ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன மாதிரி weight loss journey start பண்ணியிருக்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் என்னோடய weight loss journey start பண்ணி ஒன் மந்த் ஆகுது. ஸோ இந்த ஒன் மந்தில் நான் எடுத்துக்கிட்ட டயட்டில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணி நான் இந்த 7 டேஸ்க்கு எடுத்துக்க கண்டினியூ பண்ண போகிறேன். அது என்னன்னா, ரைஸ் வந்து ஸ்கிப் பண்ணி கண்டினியூ பண்ண போகிறேன். என்னோடய கரண்ட் வெயிட் பார்த்தீங்கன்னா 77.40. ஸோ இந்த வீடியோவில் நான் என்னென்ன வந்து ஃபுட் எடுத்துக்கிறேங்கிறத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மார்னிங் என்னோடய breakfast டுக்கு abc juice எடுத்துக்கிட்டேன். மிட் ஆஃப் the morning வந்து எனக்கு கிரேப்ஸ் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ lunch உக்கு வந்து நான் ரைஸ் எடுக்காமல் அதுக்கு பதிலாக சப்பாத்தி ப்ளஸ் கோவாக்காய் கிரேவி எடுத்துக்கிட்டேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து வாட்டர் மெலன் எடுத்துக்கிட்டேன். தென் dinner க்கு வந்து கேரட் அண்ட் ஆனியன் போட்டு தோசை எடுத்துக்கிட்டேன். அண்ட் ஹோல் டேயில் நான் கண்டிப்பாக வந்து 3 லிட்டர் ஆஃப் வாட்டர் குடிப்பேன். அப்புறம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸாவது ஒர்க் அவுட் பண்ணுவேன். 5000 steps வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது எல்லாத்துலேயும் விட ரொம்ப முக்கியமாக நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நான் வாட்டர் எடுத்துகிட்ருக்கேன். அது ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Thank you.